உங்கள் முன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை தொண்ணூற்றி ஒன்றை அளிப்பதிலே நான் மிக அகமகிழ்கிறேன். நாம் இப்பொழுது நமது பண்டைய கோயில்கள், கல்வெட்டுகள், ஓவியங்கள் நமக்கு சொல்லுகிற அரிய செய்திகள் என்ன என்பதை பற்றி நாம் தொகுத்து கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நான் சில அரிய செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். தமிழருடைய பண்பு விலங்குகளுக்கும் பரிவு காட்டுகிற பண்பு என்பதை நாம் இப்பொழுதும் பார்க்க போகிறோம். நான் சொல்லுகிற கருத்துக்கள் அத்தனையும் தமிழக மரபுச் சுவடுகள் என்கிற நூலிலே குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் மிக சிறந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர். அவருடைய நூலின் அடிப்படையிலே தான் இந்த கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதுபோல இன்னொரு நூல், அதையும் பின்னாலே நான் கருதுகிறேன், அரிய செய்திகள் கூறும் அற்புத ஆலயங்கள். இந்த நூலையும் எழுதியவர் குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா தான். அதுபோல் கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றியும், தஞ்சை பெரிய கோயில் பற்றியும், தாராசுரம் பற்றியும், ஓதுவார்கள் மாண்பை பற்றியும் பல பெரிய பெரிய நூல்கள், சின்ன நூல்கள் அதெல்லாம் மிகப்பெரிய நூல்கள், அவ்வளவு ஆய்வுகள் செய்த ஒரு அருந்தவ புதல்வர் அவர். அவருடைய அந்த நூலுடைய அடிப்படையிலே, தமிழக மரபுச் சுவடுகள் என்கிற அந்த நூலுடைய அடிப்படையிலே தான் சில கருத்துக்களை உங்களோடு நான் இன்று பகிரப்போகிறேன். தமிழன் வந்து விலங்குகளுக்கு எப்படி பரிவு காட்டியிருக்கிறான், அன்பு காட்டியிருக்கிறான் என்பதற்கு ஒரு கல்வெட்டு. இந்த பல்லவ பேரரசன் மகேந்திரவர்மனுடைய முப்பத்தி நான்காம் ஆட்சி ஆண்டிலே, அதாவது கிபி ஏழாம் நூற்றாண்டிலே, பாண அரசன் ஒருத்தன் இருந்தான். அவனுடைய மகன் கருந்தேவ கத்தி என்ற ஒரு மகன். அவன் வந்து ஒரு எருமை பண்ணையிலே இருக்கிற எருமைகளை பகைவர் பகைவர்கள் வந்து கவர்கிறார்கள். இது ஆநிரை கவர் என்பது அந்த காலத்தில் இருந்த ஒரு மரபு. ஏன்னா ஒரு மாடு ரெண்டு மாடு இருக்காது, நூறு மாடு இரநூறு மாடு வைத்து பழக்கிய காலம் அது. அப்போ எதிரிகள் வந்து இந்த எருமை பண்ணைக்குள்ளே புகுந்து எருமைகளை கவர்ந்து சென்று விடுகிறார்கள். அப்பொழுது இந்த கருந்தேவ கத்தி என்பவன் அவர்களோடு விடாது போர் புரிகிறான். அந்த மாடுகளை, அந்த கால்நடைகளை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த போரில் இறந்து பட்டு போகிறான். இப்போ அவனோடு இருந்திருந்தால் நம்ம இந்த செய்தியை இப்போ சிந்திக்க போகிறதில்லை. அவனுக்கு துணையாக அவனோடு ஒரு நாயும் இருந்திருக்கிறது. அந்த நாய் என்ன செய்யுதுன்னா, அது தன்னுடைய எசமானன் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்தவுடனே பதறி அந்த பகைவர்களை அது பாய்ந்து பாய்ந்து கடித்து குதறி அது கொல்கிறது. இதுதான் சிறப்பு. அதில் இந்த காவல் நாய் போரிட்டு அவர்களை வீழ்த்துகிறது.
அந்த விழுந்து கிடந்த தலைவனை சுற்றி சுற்றி வருதான் அவங்க அவங்களை அதை வீழ்த்தி விட்டு. இதை பார்த்த பொதுமக்கள் அந்த ஆநிரைகளை கவர்ந்தவனை, அந்த எறும்புகளை கவர்ந்தவர்களை போரிட்டு தன் இன்னுயிரை நீத்தானே அந்த கருந்தேவ கத்தி என்பவன், அவனுக்கு ஒரு நடுகல் எடுக்கிறார்கள். சரி, நடுகல் என்பது நாம் தமிழகத்திலே பெரும்பாலும் பார்க்கிற ஒரு மரபுதான். இந்த நடுகலை பற்றி ஏன் பேசுகிறோம் என்றால், அந்த நடுகல்லிலே அவனது உருவத்தை பொறித்து அவனை பற்றி செய்திகளையும் செய்திகளாக அங்கே வடித்து, அது மட்டுமல்லாமல் அந்த நாயினுடைய உருவத்தையும் அந்த கல்லிலே செதுக்கியிருக்கிறார்கள். அதுதான் சிறப்பு அதில். அதனால தான் அந்த கல்வெட்டு அது வந்து எடுத்தனூர் நடுகல் என்று சொல்வார். எடுத்தனூர் என்ற ஊரிலே கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு, அதில் நாயின் உருவம் இருக்கிறது என்பதுதான் சிறப்பு. அதை தமிழ்ல இந்த குறிப்பெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அந்த நாயினுடைய பெயர் வந்து அதை கூட குறிச்சிருக்காங்க அந்த கல்வெட்டில். கோவிவன், கோவிவன், அந்த பெயர் கோவிவன்கிற நாயினுடைய பெயரையும் அந்த கல்வெட்டிலே குறித்திருக்கிறார்கள். தமிழ் எழுதி வைத்திருக்காங்க அதுவும். ஆக இது வந்து தமிழனுடைய பழந்தமிழுடைய வீர மாட்சியை காட்டுகிறதாக நமக்கு தெரிகிறது. இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம், அதாவது வடார்காடு மாவட்டம், செங்கம் வட்டம், வடார்காடு மாவட்டத்திலே செங்கம் வட்டத்தில் இருக்கக்கூடிய எடுத்தனூர்ங்கிற ஊரில் இருக்கக்கூடிய உமை வேடியப்பன் கோயில் இருக்கக்கூடிய இந்த நடுகல்லை நாம் பார்க்கலாம். அந்த பக்கம் யார் போக நேர்கிறதோ அவர்களை போய் இந்த நடுகல்லை பார்க்கலாம். அதுபோல் கீழச்சேரி கோழி, கோழிக்கு ஒரு கல்வெட்டை நாம் தமிழகத்திலே பார்க்கிறோம். இதை வந்து யார் கண்டுபிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அச்சிறுப்பாக்கம் புலவர் தாமரைக்கண்ணன்கிறவர் கண்டுபிடித்தார். பதிமூன்று எழுபத்தி ஏழில் அது வந்து தினமணி சுடரில் அனுபந்தமாக வெளியாகிற்று. அந்த அழகான கல்வெட்டு. அது என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அச்சிறுப்பாக்கத்தை அடுத்த இந்தளூர்னு ஒரு கிராமம். அந்த சிற்றூரிலே கிபி ஏழாம் நூற்றாண்டு தமிழ் வட்டெழுத்து, இந்த ஏழாம் நூற்றாண்டில் இருந்த தமிழ் வட்டெழுத்து, அந்த வட்டெழுத்து பூரா அந்த கல்வெட்டு இருக்குது. அதை ஒரு அந்த நூலிலே குறிக்கிறார் குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள். அந்த வட்டெழுத்தையும் போட்டு அதற்கு நிகரான தமிழ் எழுத்தையும் கீழே எழுதுகிறார். எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கார் பாருங்கள் அந்த குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா. அது வந்து கீழச்சேரி கோழிப்பொற்கொற்றி என்கிற அந்த எழுத்து இருக்குது அந்த கல்வெட்டில். ஒரு கோழியோட கல்வெட்டு போட்டது மட்டும் இல்லாமல், ச படத்தை போட்டதும் இல்லாமல் அதற்குண்டான ச அந்த குறிப்பும் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுபோல் விழுப்புரம் அருகில் உள்ள அந்த அரசலாபுரம் ஒரு ஊர் இருக்குது. அங்கே கூட மேற்சேரி கோழிக்காக எடுக்கப்பட்ட ஒரு நடுகல் இருக்கிறது. அந்த காலத்து கோழிகள்லாம் அந்த கோழி சண்டை விட்டு ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்காக இருந்திருக்கிறது. அல்ல வீரசாகசம் செய்த கோழியாக இது இருக்கலாம். ஆக இது போலலாம் இருக்குது பாருங்கள். இதுதான் மிக சிறப்பான ஒரு செய்தி.
அதற்கடுத்தது ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை நாம் இப்பொழுது கல்வெட்டு மூலமாக அறியப் போகிறோம். தமிழன் மிக அறிந்த ஒரு பெயர்தான் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழனுடைய அன்பு மகன். அவன் கடல்களெல்லாம் வென்றவன், கீழைக்கடல் முழுவதும் வென்றவன். இந்த செயலை, அருஞ்செயலை உலக வரலாற்றில் வேறு எவரும் செய்ததில்லை. கீழே நாடுகள், கிழக்காசிய நாடுகள் முழுவதும் வென்றவன். அப்பேற்பட்ட ஒரு மாவீரன், கங்கை வரை சென்று படையெடுத்தவன். அதுதான் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற பெயர் பெற்றவன். மலேசியாவுடைய கடாரம் வரை சென்று வென்றவன், அதுதான் கடாரம் கொண்டார் என்று பெயர் பெற்றவன். கங்கை கொண்ட சோழபுரத்திலே மிகப்பெரிய ஒரு தலைநகரை நிர்மாணித்து பெரிய கோயிலுக்கு அடுத்த மிகப்பெரிய கோயிலாக, தஞ்சை பெரிய கோயிலுக்கு அடுத்ததாக தந்தை எடுத்த அந்த பெரிய கோயிலை மிஞ்சிவிடக்கூடாங்கிற ஒரு அடக்கத்திற்காக அதை விட கொஞ்சம்தான் சிறியது, ஆனால் இதுவே மிகப்பெரிய கோயில் எடுத்திருக்கிறான் கங்கை சோழபுரத்தில். இன்றைக்கெல்லாம் போய் பார்த்து அதிசயிக்கலாம். அந்த கோயில் எடுத்த ராஜேந்திர சோழனை பற்றிய மறுபக்க வரலாறு இது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. ராஜேந்திர சோழன் வந்து கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரை செங்கோல் வச்சு ஒரு மாபெரும் மன்னன். அலெக்சாண்டர் the great இல்லை, ராஜேந்திர the great என்று தான் சொல்ல வேண்டும் என்று வடநாட்டில் ஒருவர் நூல் எழுதியிருக்கிறார். அவ்வளவு சிறப்பு பெற்றவன். அவன் வந்து அவனுக்கு ஒரு இதய சுடராக, இதயத்தை கவர்ந்த ஒரு பெண்ணாக திறந்து திகழ்ந்திருக்கிறாள் ஒரு பெண். அந்த பெண் வந்து திருவாரூர் கோயிலிலே பணிபுரிந்த ஆடலரசி நக்கன் பறவை என்கிற நங்கை. ஒரு ஆடலரசி நக்கன் பறவை என்கிற ஒரு பெயர், அப்படி ஒரு பெயர் உள்ள ஒரு அழகான நங்கை. இது இந்த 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 கல்வெட்டு கருத்துக்கள், இந்த செய்தியை சொல்வது ஏன் முக்கியம் நான் கருதுறேன்னா, நானூறுக்கு மேல் மேலாக தேவர் அடியார்களை ராஜேந்திர ராஜராஜ சோழன் தஞ்சை பெரியவர்களை நியமித்தான். தளி மகளிர் என்று பெயர். இதை கொச்சப்படுத்த விரும்பிய பிற்காலத்திலே இன்று இருக்கிற சில, இன்று வாழ்கிற சில தமிழை தாய்மொழி அல்லாதவர்கள் ராஜேந்திர சோழனை கொச்சப்படுத்துவதற்காக சில தவறான கருத்துக்கள்லாம் சொல்லி, அவன் பெண் மோகம் உள்ளவன், பெண்களை தவறாக பயன்படுத்தியவன், தாசியாக்கியவன், இப்படிலாம் தவறான செய்திகளை சொல்கிறார்கள். இதெல்லாம் ரொம்ப தவறு. இதுக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை. நான் சொல்லுகிற செய்தியை பாருங்கள். அவள் ஒரு ஆடல் அரசி. திருவாரூருக்கு ராஜேந்திர சோழன் வருகிறான். அவன் நினைத்திருந்தால் அவன் அந்த புறத்துக்கு அந்த நேரமே அழைச்சி போயிருக்கலாம். ஏன்னா எத்தனையோ மனைவிகளை வைத்துக் கொள்கிற மரபு ஒன்று இருந்தது. ஆனால் இவளை வந்து அவன் ஒரு தாசி என்று பார்க்கவில்லை, பறவை என்று பார்க்கவில்லை, ஆடல் அழகாக பார்க்கிறான். அவளை தன் அகத்திலே வைத்து, இதயத்திலே வைத்து பத்தினியாக ஏற்றுக்கொள்கிறான். பாருங்க, காம சிந்தனை காமக்கிழத்தியாக மட்டும் பார்க்கல, தன்னுடைய பட்டத்தரசிக்கு அடுத்த நிலையிலே அவளை அரசியாக தன் நெஞ்சத்திலே அமர்த்தி கொள்கிறான்.
அப்போ ராஜேந்திர சோழனுடைய அந்த மிகப்பெரிய அந்த அன்பை பெற்றவள், காதலை பெற்றவள், இவள் மேல் உயிரே வைத்திருக்கிறான் ராஜேந்திர சோழன். கேட்டிருந்தா நாட்டை கூட எழுதி கொடுத்து பாதி நாட்டை கூட கொடுத்துருப்பான். என்ன வேணும்னு கேட்குறான். அவன் என்ன சொல்கிறா தெரியுங்களா? அவன் எதையும் கேட்கல. அவள் வழிபடுகிற அந்த திருவாரூர் கோயில் இருக்கு பாருங்க, அதை செப்பினிட வேண்டும்ங்கிறான். ஏன்னா அப்போ அது செங்கற்கோயிலாக இருந்திருக்கிறது. இப்போ அவன் என்ன சொல்கிறா, இந்த கோயிலை நீங்கள் கற்கோயிலாக மாற்ற வேண்டும். பாருங்க, ராஜேந்திர சோழனுடைய இதயத்திலே இடம் பிடித்த அந்த பெண், அந்த பறவை நங்கிற நங்கை, நக்கன் என்கிற நங்கை, நீங்கள் இந்த கோயிலை கற்றளியாக மாற்ற வேண்டும். அப்போ அந்த ஈசன் மேலே எவ்வளோ பக்தி இருந்திருக்கும் பாருங்க அவளுக்கு. உடனே ராஜேந்திர சோழன் அந்த வேலையை துவங்குகிறான். ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி இருபத்தி எட்டில் துவங்கி ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி முப்பதில் இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து அந்த கற்றளியை எழுப்புகிறான். அருமையான கோயிலை கட்டிய கற்றளியாக கட்டி முடிக்கிறான். ஆனந்தத்தோடு தன் அன்பு இதயத்தில் இடம் பிடித்தாளை பார்த்து பூரிக்கிறான். அவள் அகமகிழ்ந்து போகிறாள். என் மேல் உங்களுக்கு இவ்வளவு காதலா? என்னுடைய ஒரு வார்த்தைக்காக இவ்வளவு பெரிய கற்றளியா? அவள் ஆசை அதோடு நிற்கலை. அவன் என்ன சொல்கிறா, இன்னும் ஒரு எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, சொல்லு என் அன்பேங்கிறான் ராஜேந்திர சோழன். நீங்கள் இந்த திருவாரூர் கோயிலுடைய அந்த கருவறை, கருவறை சுற்றி இருக்கிற வெளிப்புற பகுதிகள் முழுவதும் தங்கமயமாக்க வேண்டும். பாருங்க, அவன் கேட்டிருந்தா தங்கம் தான் தான் உடம்புக்கு ஆபரணம் கேட்டிருந்தா உடம்பு பூரா பொண்ணாகியிருப்பான். தான் உடம்பு கேட்கலவன். அந்த திருவாரூர் கோயிலுடைய கருவறையை சுற்றி இருக்கிற அந்த இடம் முழுவதும் தங்கமாக ஆக்க வேண்டும். அதுபோல அந்த முன்புற மகா மண்டபம் இருக்கு பாருங்க, அதனுடைய தூண்கள் விதானம் அத்தனையும் செப்பு தகடுகளால் நீங்கள் போற்ற வேண்டும். அஞ்சலை ராஜேந்திர சோழன் உடனே என்ன செய்கிறான் தெரியுங்களா? இருபதாயிரத்து நானூற்றி நாற்பத்தி மூன்று க மூன்று கழஞ்சுகள் பொன்னை பெயரான். இன்றைய கணக்கில் பார்க்கிறதா இருந்தால் இருபதனாயிரத்தி நா இரநூற்றி நாற்பத்தி மூன்று கழஞ்சுகள் என்பது கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி இரநூற்றி முப்பத்தி ஒரு பவுன். நினச்சி பாருங்க, இன்றைய விலைக்கு பார்க்குறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஆகுது. அவ்வளவு பவுனையும் பத்தாயிரத்தி இரநூற்றி முப்பத்தோரு பவுனை கொண்டு வந்து கொட்டுக்கிறாங்க அந்த கோயிலில். கருவறை, கருவறை சுற்றி இருக்கிற அந்த உபானாதி ஸ்தூபி என்று சொல்வார்களே, அந்த அந்த வெளிப்புறம் முழுவதும், அப்புறம் உட்புறம் முழுவதும், அதுபோல் மகாமண்டபம் முழுவதும் நாற்பத்தி ரெண்டாயிரம் பழம் செப்பு தகடு. எத்தனை கோடி ஆகுது பாருங்க. அவ்வளவு செய்கிறான். அப்போ அவனுக்கு எவ்வளவு ஒரு அன்பு இருக்கணும் பாருங்க. அவன் வியந்து போயிடுறான், எதுவும் தனக்கென்று கேட்கலையே இவன், அவ்வளவு செய்கிறான். அந்த சிறப்பு முழுவதையும் அந்த பறவை நக்கன் அவர் செய் சொல்லுகிறாள், இவன் செய்கிறான். அதனால் அந்த திருக்கோயிலுக்கு அவ்வளவு, ஆரூரானுடைய திருக்கோயிலுக்கு அவ்வளவு பொன் வாய்ந்திருக்கிறான் இந்த ராஜேந்திர சோழன். இவ்வளவு செய்துட்டு நிறைவு விழா, அந்த கற்றளி எழுப்பியாச்சு. கற்றளியினுடைய கருவறை கருவறை சுற்றி இருக்கிற அத்தனை பகுதிகளையும் பொன்னால் வைந்தாவிட்டது. மகாமண்டம் முழுவதும் செப்பு தகடு வைந்தாவிட்டது. அந்த பறவை நக்கனோடு பவனி வருகிறான் திருவாரூருடைய அந்த திருவீதியிலே யானையின் மேல். பட்டத்தரசிக்கு உண்டான மரியாதையை அவன் கொடுக்குறான். வந்து நேராக இந்த கோயில் முன்னே வந்து கருவறைக்கு முன்னே நின்று கண்ணீர் மல்க வழிபடுகிறான். அவளும் கண்ணீர் மல்க கைகூப்பி வழிபடுகிறாள். அந்த வழிபட்ட இடத்துல என்ன செய்கிறான்னா, அந்த இடத்துல ஒரு பெரிய குத்து விளக்க வைக்கிறான். எந்த இடத்தில் நின்று தன் அன்பு காதலியோடு நின்றானோ அந்த இடத்துல ஒரு பெரிய குத்து விளக்க வைக்கிறான். அது ஒரு கல்வெட்டு சொல்லுது, உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவரும் அனுக்கியார் பரவை நங்கையரும் நிற்கும் இடத் தெரியும் குத்து விளக்கென்றும். அந்த கல்வெட்டு சா வரி நான் அப்படியே படிக்கிறேன். உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவரும் அனுக்கியார் பரவை நங்கையாரும் நிற்கும் இடத் தெரியும் குத்து விளக்கு ஒன்றும் அப்படின்னு விவரிக்கிறது அந்த கல்வெட்டு. அந்த நின்ற இடத்த கூட, அவள் நின்ற இடத்த கூட அவனால் மறக்க முடியல. ஒரு பெரிய குத்து விளக்கு வைக்கிறான். அதனால் இது எல்லாம் வந்து அது மட்டும் இல்லை, அவள் மேல் கொண்ட காதலை என்ன செய்கிறான்னா ஒரு ஊரையே உருவாக்குறான். பறவைபுரம் இங்கே உருவாக்குறான். அதான் விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்றைய பனைபுரம் தான் அந்த பறவைபுரம். அங்கே பறவைபுரம்ங்கிற ஊரை உருவாக்கி பறவை ஈஸ்வரம் என்ற கோயிலையும் கட்டுவித்து பெருமை செய்கிறான். அப்போ அவனுக்கு அவனுடைய காதலுடைய எல்லை வளர்த்து பாருங்க. அவளை ஒரு காமக்கிழத்தியாக பயன்படுத்தாமல் அவளை அன்பினுடைய இதயத்தில் தாங்கி அன்பாக பயன்படுத்தி ஒரு தூய அன்பை செலுத்துகிறான். இப்போ எவ்வளோ கொச்சப்படுத்துகிறாங்க ஒரு ராஜா ராஜ சோழனி ராஜேந்திர சோழனி அவங்களாம் வந்து நானூறு ஐநூறு பரத்தைகள் வேசியர்கள் வைத்திருந்தார்கள். அந்த கோயில் பெண்களெல்லாம் தன் காமத்துக்கு பயன்படுத்த அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. பட்டத்து மக மகரிஷிக்கு மக பட்டத்து மகாதேவிக்கு ஈடான செயலை அவன் கொடுக்குறான் அவளுக்கு. அது இன்று இந்த பறவை பரம்ங்கிறது தான் இன்றைக்கு விழுப்புரம் அருகில் இருக்கக்கூடிய அந்த பனைமரம் என்கிற அந்த கோயில் ஊர். அங்கே அந்த கல்வெட்டில் இந்த செய்திகள் முழுவதும் இருக்கிறது. அதனால் அந்த கோயிலில் நமது பறவை நங்கையரும் ராஜேந்திர சோழனும் அங்கே படிமம் எடுத்து நிலங்கள்லாம் வழங்கி வணங்கியதாக ராஜேந்திர சோழனுடைய புதல்வர் இருக்காங்க பாருங்க, ராஜராஜராஜனும் இரண்டாம் ராஜ ராஜேந்திரனும், அவர்களுக்கு கல்வெட்டை வச்சுருக்காங்க. தன் தந்தைக்கும் தன் தாயனைய அந்த பறவை நக்கைக்கும்.
அவர்களுக்கு படிமத்தை வைத்து இந்த கல்வெட்டு ரெண்டு பேர் ரெண்டு புத்தர்களும் ரெண்டு மகன்களும் செய்கிறார்கள். அப்போ எவ்வளோ போற்றுகிறார் பாருங்க. அதனால் மாமன்னர் ராஜேந்திர சோழன் இறந்து விடுகிறான், பறவை நங்கையாரும் இறந்து விடுகிறார். அதுக்கு பின்னால் என்ன ஆகுதுன்னா, இந்த திருவாரூர் இந்த திருக்கோயிலிலே அந்த ராஜேந்திர சோழனுக்கும் அந்த பறவை நக்கைக்கும் படிமம் எடுக்கிறார்கள். ராஜேந்திர சோழனுடைய மகன், அவன் பேர் வந்து ராஜாதிராஜன். அவனே என்ன செய்கிறான்னா, திருவாரூர் கோயிலிலே ராஜேந்திர சோழனுக்கும் அந்த பறவை நக்கைக்கும் படிமங்கள் சிலை செய்து வைக்கிறான். வைத்து அது பூஜை செய்வதற்காக நிலங்கள் நிபந்தமும் கொடுக்குறான். இப்போ நம்ம தமிழக மரபுச்சுவடுகள் எழுதிய நமது குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் ஆரூர் திருக்கோயிலுக்காக ஒரு நூலை ஆய்வு செய்கிறார். ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர். அவர் போய் தேடுறார் திருவாரூர் கோயிலில். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பறவைக்கும் இந்த பறவையாருக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் படிவம் எடுத்ததாக ராஜாதிராஜனுடைய மகன் எடுத்ததாக கல்வெட்டு சொல்கிறதே, அந்த படிவம் எங்கே? தேடு தேடு தேடுறார். கோயில் முழுவதும் இல்லை, முதல் சுற்றாலயத்தும் இல்லை, இரண்டாம் சுற்றாலயத்துக்கு போகிறார். அங்கே வடமேற்கு மூலையில், இரண்டாம் பிரகாரோட வடமேற்கு மூலையில் அனன்சேதம்ங்கிற ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ள ஒரு சின்ன மாடை மாதிரி ஒரு ஒதுக்குப்புறம் இருக்குது. அதுக்குள்ளே தூசும் அழுக்கும் படிந்து வவால்கள் இருக்கிற இடத்துல அந்த சிலை கிடக்கு. எப்படி பாருங்க, நம்ம ஆட்கள் எவ்வளோ கவனம் குறைவு பாருங்க. தலை புராணம் எழுதி வச்சு புராணத்தை பரப்பிக்கிட்டு தட்சிணை வாங்குறது தான் சிந்தனை இருந்திருக்குது கோயில் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும். இந்த போகிற போகிறவங்களுக்கும் அதை தான் சிந்தனை. தலை புராணம் என்ன சொல்லுது, என்ன புராணம் இருக்குது, என்ன கதை, என்ன அர்ச்சனை பண்ணுறது, இப்படி அவன் சொல்கிற புருடாவெல்லாம் காதால கேட்டுட்டு உட்காந்துருக்கு. இந்த வரலாறு படிச்சிருந்தா அவன் இப்போ இவர் ஏன் தேடுறார் குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா? வரலாறு படிக்கிறதுனால. பேர்பட்ட மாமன் அவர், மா ஆசியா கண்டம் முழுதும் ஆண்ட அந்த ஒரு மாமன் நினச்சிருந்தா ஆயிரம் பேர் அனுபவிச்சிருக்கலாம், ஆயிரம் பெண்களை. ஒரு சாதாரண ஒரு பறவை பெண்ணுக்காக எவ்வளவு செய்திருக்கிறான் ஒரு மன்னன். அவள் அப்படின்னா இதயத்தில் எவ்வளோ தாங்கியிருப்பான் புனிதமாக அவன். அதுக்காக தேடுறார். அந்த அழுக்கடைந்து பொலிவிழந்து கடந்த ஒரு மூலையில் கிடந்திருக்கு, அதை கண்டுபிடிக்கிறார். நமது குடவாயில் பாலசுப்ரமணியா கண்டுபிடித்து அதை தூய்மை செய்து அதை எல்லோரும் பார்ப்பது போல செய்கிறார். ஏன்னா என்ன சிறப்பு சொல்லி வருத்தப்படுறார் அந்த நூலில், ராஜேந்திர சோழனுக்காக சிலை தமிழகத்தில் வேறு எங்கேயும் இல்லைங்கிறார். ராஜேந்திர சோழனுடைய சிலை பார்க்குறாரு இருந்தால் இந்த கோயில் திருவாரூர் கோயிலை போய் இந்த மூ அவர் கண்டுபிடித்த சிலையை தான் பார்க்க முடியுங்கிறார். அவ்வளோ சிறப்பு அந்த சிலைக்கு. அடுத்தது ஒரு அரிய தமிழ்ச்சொல்லை ஒரு கல்வெட்டு சொல்லுது. அந்த தமிழ்ச்சொல் நம்ம அனைவரும் தெரிந்த சொல்தான், அதனுடைய வரலாறு தெரியாது ஆனால் யாருக்கும். அந்த அழகிய தமிழ் சொல்லை சொல்லுகிற அந்த கல்வெட்டு எங்கே இருக்குது தெரியுங்களா? சோழ நாட்டினுடைய நாகை மாவட்டத்திலே திருக்கோளைன்னு ஒரு அழகான ஊர். அதற்கு வந்து பழைய காலத்து பேர் வந்து கோளிலி. ஏற்கனவே செய்தி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கோளிலி என்று அழைக்கப்பட்டதான் திருக்கோளி இந்த காலத்திலே. அந்த கோயிலிலே ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டில் தமிழகம் முழுதும் பல்லாயிரக்கணக்கான சோழர் கல்வெட்டுகள் இருக்குது. ஆனால் எதிலையுமே பார்க்க முடியாத, அத்தனை சோழர்களும் பார்க்க முடியாத ஒரு அருந்தமிழ்ச்சொல் இந்த கோளிலி என்கிற திருக்கோளை கோயிலினுடைய கல்வெட்டிலே இருக்கிறது. அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயிலுடைய மகா மண்டபத்தினுடைய கிழக்கு சுவற்றில் இருக்கிறது கல்வெட்டு. அது பத்தொன்பது வரிகளை கொண்ட கல்வெட்டு. அது அதில் இந்த சொல் இருக்கிறது. அது என்ன சொல் அப்படின்னா, வேற எங்கும் காணப்பெறாத அந்த தமிழ்ச்சொல் சிவன் படவர் என்கிற இந்த தமிழ்ச்சொல் சிவன் படவர் என்றாகும். இது வந்து கடலில் இருக்கக்கூடிய மீனவர்களை குறிக்கிற ஒரு சொல்லாக சோழர் காலத்திலே இந்த உள்நாட்டு வழக்கில் இருந்திருக்கிறது. மீனவர்களை வந்து வலஞ்சர் என்பார்கள், வலையர் என்பார்கள். கடல் வாழ் மீனவர்களை செம்படவர் என்று இக்காலத்திலே சொல்கிறார்கள். இந்த செம்படவர் என்கிற இந்த கல்வெட்டு சொல் எதை குறிக்கிறது, அதை நம்ம சிந்திக்கலாம். சங்க இலக்கியங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரதவர் என்ற சொல் நிறைய இருக்கும். நெய்தல் நிலத்தினுடைய மீனவர்களை குறிக்கிற சொல் பரதவர் என்று சொல்வார்கள். நுழையர், பன்மீன் வினைஞர், பல சொற்கள் வரும். பல இலக்கியங்களிலே இந்த பரவரை பற்றி பரவரை பற்றி சொல்லாத தமிழ் இலக்கியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஐந்திணையிலே ஒரு திணை நெய்தல் திணை, அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, ஐந்திணை எழுபது, ஐங்குறு குறுந்தொகை, புறநாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, நற்றிணை, இப்படி எல்லா நூல்களிலும் பரதவரை பற்றிய குறிப்புகள் பரந்து காணப்படுகின்றன. இந்த பரதவருக்கு பின்னாளிலே செம்படவருங்கிற சொல் வழங்க ஆரம்பித்து அது இன்றளவும் வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த செம்படவர் என்கிற சொல் தமிழ் இலக்கியங்களிலே, சங்க இலக்கியங்களிலே எங்கேயுமே இல்லை. அல்லது பிற்கால பக்தி இலக்கியங்கள் இருக்கான்னா அங்கேயும் இல்லை, எங்கேயுமே காணப்படவில்லை இந்த சொல். நீலகேசியில் வருது ஒரு சொல் செம்படர்னு. அது எதை குறிக்குதுன்னா பௌத்தரை குறிக்கிறபடி செம்படர் என்று குறிக்கிறார்கள். ஆக பௌத்தரை செம்படர் என்று வழங்குகிற மரபு தான் நீலகேசியில் இருக்கிறதே தவிர, இன்று நாம் மீனவர்களை வழங்குகிற செம்படவர் என்கிற சொல் சங்க இலக்கியத்திலோ பிற்கால பக்தி நூல்களோ எங்கும் இல்லை என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த திருக்கோயிலூர் திருமுக்கூடல் அகதீஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள, அதாவது கரூர் வட்டத்தில் இருக்க அந்த கோயில் முக் திருமுக்கூடல்னு, கரூர் வட்டம் திருமுக்கூடல் அகதீஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள அந்த வீரபாண்டியனுடைய பதினைந்தாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு, அதாவது கிபி ஆயிரத்தி இரநூற்றி எண்பது. அங்கே வந்து ஒரு அந்த கோயிலில் ஆற்றினுடைய இரு கரையிலும் வாழும் சிவன் படவர் சமூகத்தினர் அளித்த காசு பற்றி குறிப்பிடுகிறது. இந்த இரு கரையில், அந்த ஆற்றினுடைய இரு கரையில் வாழக்கூடிய சிவன் படவர் சிவன் படவர் சமூகத்தினர் அளித்த காசு பற்றி குறிப்பிடுகிறது. ஆக இந்த ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி இரநூற்றி எண்பதிலே அந்த கரூர் வட்டம் திருமுக்கூடல் அகதீஸ்வரர் திருக்கோயில் இருக்கிற வீரபாண்டியனுடைய பதினைந்தாம் ஆண்டு கல்வெட்டிலே இந்த செம்படர் செம்படவர் அளித்த இந்த காசு பற்றி செய்தி வருகிறது. அப்போ செம்படவருங்கிற சொல் அந்த ஆயிரத்தி இருநூற்றி எண்பதாம் ஆண்டிலே இந்த கல்வெட்டிலே வருகிறது. ஆக மீனவர் வந்து கடலில் செலுத்துகிற களத்திற்கு திமில், பகடு, அம்பி, பற்றி, ஏங்கு, புனை, மிதவை பல பெயர்கள் இருக்குது. படவுங்கிற சொல் இருக்கு பாருங்க. இது வந்து கிபி எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டில் தான் அந்த களத்திற்கு, மீனவர்கள் செலுத்துகிற அந்த களத்திற்கு படவு ஒன்பதாம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு தான் அந்த படவு என்கிற சொல். ஒன்பதாம் நூற்றாண்டிலே மாணிக்க வாசகர் சொல்லுவார், படவது ஏறி மணிவலை கொண்டு வாள்மீன் வீசுறும். படவ ஏரி, படத்து படவை ஏறினா படத்து படவத்தின் மேல் ஏறினா இன்று நாம் படகு என்று சொல்கிறோமே, அது அன்று படவம் என்று வழங்கியிருக்கிறது ஒன்பதாம் நூற்றாண்டிலே மாணிக்கவாசகர் காலத்திலே. இதுதான் படவங்கிற சொல் முதன் முதல்ல மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தின் மூலமாக நாம் அறிகிறோம். ஒரு வலைவீசி புராணம் ஒன்றே ஒன்று இருந்திருக்கிறது அந்த காலத்திலே. அதுலேயும் பல செய்திகள் இதே இந்த படவுங்கிற சொல் அதுலேயும் வருகிறது. கடலில் செலுத்துகிற கலங்கள் இருக்குது பாருங்க, மரக்கலங்கள். அது பாறு, பாவு, கப்பல், சொங்கு, நாவாய், சம்பான், சம்போக்கு, காவலை, காவாய், இவ்வளோ பெயர்கள் வழங்கியிருக்கு. ஆக இந்த இருபதாம் நூற்றாண்டு படைப்புகளில் தான் படவு என்ற சொல் படகு என்று மாற்றம் பெற்றுள்ளது. ஒன்பதாம் நூற்றாண்டில் மாணிக்கவாசகர் பொழுது படவு என்கிறார். ஆனால் இருபதாம் நூற்றாண்டிலே அது படகு, படவு என்பது படகாக மாறியிருக்கிறது. அது எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மேலை நாடுகளிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வாணிபம் செய்ய வந்தாங்க பாருங்கள். டேனியல் டேனியர்கள், டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள் போன்றவர்கள்லாம் அவங்களுடைய ஆவணங்களிலே கடல் வாழ் பரதவர்களை பரவர் என்றும் படவர் என்றும் குறிப்பிட்டுள்ளது நோக்குவதற்குரியதாகும். ஆக இந்த படவர் தான் படகு, பரவர் என்பது நமக்கு உறுதியாகிறது இந்த வெள்ளையர்களுடைய செப்பேட்டினாலே.
அப்போ சிவபெருமான் வந்து மீனவனாக வந்தார் என்பது திருவிளையாடல் புராணம் சொல்லுது. அந்த கதை எல்லாருக்கும் தெரியும். பார்வதி சபிக்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது சிவன் கைலாயத்திலே. நீ வந்து அகங்காரத்தோடு பேசியதால் நீ மண்ணில் பிறந்து ஒரு மீனகுலத்திலே பிறந்து மீனச்சியாக இருக்க வேண்டியது. நான் வந்து நீ என்னை வழிபடுகிற பொழுது ஒரு காலத்தில் வந்து உன்னை நான் திருமணம் செய்து கொள்வேன்னு சொல்லிவிடுறார். அந்த அம்மா வந்து ஒரு மீனவனுடைய குடியில் பிறக்கிறாங்க, மீனவராக வாழறாங்க. அப்போ சிவபெருமான் இறங்கி வருகிறார். சிவபூஜை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் பார்வதி அம்மா. தான் பார்வதின்னு தெரியாது அவங்களுக்கு. அப்போ சிவபெருமான் ஒரு மீனவனாக வருகிறார். இந்த திருவிழா புராணத்தில் எல்லாம் பார்த்து, திருவிழாங்கிற சினிமாவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆக சிவனுக்கும் இந்த படவருக்கும் மிக நெருங்கிய தொடர்புக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆக அவரே சிவபெருமானை வந்து படகின் மேல் ஏறி மீன் பிடித்தார் என்பதை இந்த திருவிளையாடல் புராணம் சொல்கிறது. அந்த உல அந்த குலத்தில் உதித்தவர் தான் நம்ம அதிபத்தர். அவர் சிவப்பேர் அடைந்ததை நம்ம பார்த்துருக்கோம். ஆக அந்த குலத்திற்கும் அதிபத்தர் போன்ற சிவனடியார்களுக்கும் மிகுந்த தொடர்பு இருக்குது. ஆக இந்த படவர் என்றாலே சிவனோடு சம்பந்தப்பட்டவர்கள். சிவனுக்கும் மீனவர்களுக்கும் உள்ள தொடர்பு அந்த புராணம் மிக பரவலாக மிக பறக்க பேசுகிறது. பரதவர் என்னும் படவர் சிவன் படவர் என அழைக்கப்பட்டார். அவர் படவர்னு இருக்கும் சொல்லியிருக்கோம், நான் இலக்கிய சான்றெல்லாம் சொல்லிட்டு வரேன். ஆக சிவனோடு தொடர்புடையாகிறாலே இவர்கள் சிவன் படவர் என்று வழங்கப்பட்டார்கள். இது திருக்கோளிலி சிவாலயத்துடைய கல்வெட்டு நமக்கு சொல்கிறது. ஆக இந்த சிவன் படவர் என்பதுதான் சிவன் படவர், சிவன் படவர், செம்படவர் என்று மாறிற்று. இதை மூல கருத்து எங்கே கிடைக்குதுங்க? கல்வெட்டில் கிடைக்கிறது. கல்வெட்டு எங்கே இருக்கிறது? நாகை மாவட்டத்திற்குரிய திருக்கோளை என்று இன்று வழங்கப்படுகிற அன்றைய கோளிலி, திருக்கோளிலி. இந்த திருக்கோளிலி கல்வெட்டிலே இது மிக சிறப்பாக அந்த சொல் வருகிறது. இந்த அதிபத்த நாயனாருடைய கதை நாம் உலாக்களிலே பார்த்திருக்கிறோம். எந்த உலாக்களிலே? தாராசுரம் உலா சென்ற பொழுது அந்த அதிபத்தருடைய கதையை மிக அழகாக அருமையாக கோயில் அவர் என்னென்னா போய் ஒரு தான் கடலிலே சென்று மீன் பிடிப்பார். முதலில் வருகிற ஒரு மீன் அது ஈசனுக்கு என்று அது கடலிலே விட்டு விடுவார். ஈசா ஈசார்ப்பணம் அதுபோல் இருக்கிறார். இவரை சோதிக்க விரும்புகிறான் ஈசன். இவருக்கு மீன் பற்றாக்குறை வருகிறது, மீனே கிடைக்கவில்லை. அவர் சார்ந்தவர்களும் வறுமையில் வாழ்கிறார்கள், ஒரு குடும்பத்தாரும் வறுமையில் வாழ்கிறார்கள். மனம் நொந்து கடலில் தினம் போவார், மீனை கிடைக்க திரும்பி வருவார். அன்று ஒரு நாள் சிவனை நொந்து கொண்டே கடலில் செல்கிறார். ஒரு ஒரு மீன் கிடைக்கிறது. அந்த மீன் தங்க மீனாக இருக்கிறது, தக தகன் மின்னுது. அதை பார்த்த உடனே கூட இருக்கணும், ஐயா ஐயா நமக்கு இது ஒன்றை விற்றா போதும் வருவபுறா தீர்ந்துடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவருடைய விதி என்னங்க? இவர் விதித்திருக்கிற விதி என்ன? சுய கட்டுப்பாடு. முதலில் வருகிற மீனை கடலிலே ஈசனுக்கு கொடுத்து விட வேண்டும். ஐயா அது ஒரு மீன் தான் வந்தது, இது கடலில் போட்டால் நம்ம எல்லாம் பட்டினி செத்துருவோம் ஐயா.
இல்லை இல்லை, இது ஈசனுக்காகத்தான் சொல்லி கடலிலே போட்டு விடுகிறார். அப்புறம் ஈசன் வந்து வழிப அவரை மகிழ்ந்து இவரை ஏற்றுக்கொண்டதாக அந்த கதை சொல்லும். அந்த அதி அந்த அதிபத்த நாயனார் இருக்கார் பாருங்க, அவருடைய வரலாறு தாராசுரத்திலே மிக அழகாக அந்த கடற்கரை, அந்த படகு, மீன் பிடித்தல், தங்க மீன் வருதல், கீழே போடலாம் சினிமா காட்சி போல ரெண்டு மூன்று சட்டங்களிலே ஃப்ரேம் சொல்கிறோம் பாருங்க, அவ்வளோ அழகாக வரைந்து அதை கற்ற செதுக்கி இருக்கிறார். இது நமது தாராசுரம் சோழர் உலா இரண்டிலும் எல்லோரும் நாம் பார்த்தோம். அதுபோல இன்று அவள் சிலை எடுக்கப்பெற்று வணங்கப்பெறுகிறார் அதிபத்தர். அதுக்கு ஆண்டுதோறும் விழா கொண்டாடுகிறார்கள். அதனால அவ்வளோ சிறப்புடையது இந்த சிவனோடு தொடர்புடையதுதான் இந்த படவருடைய வாழ்க்கை. அதனால தான் இந்த செம்படவர் அவர் வந்து தன்னை சிவன் படவர் என்று சொல்லிக் கொடுக்கிறார் அதிபத்தர். நான் ஒரு சிவன் படவன், சிவன் படவன் செம்படவன் மாறிக்கொண்டது. அது ஆயிரத்தி இருநூற்றி பதினான்காம் ஆண்டு அவ்வாறு அவர் கூறிக்கொண்டது, கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினான்காம் ஆண்டு. இதற்கு முன் மீனவர்களாகிய பரதவர்களை இந்த செம்படவர் என்று கூறுகிற சான்று எதுவுமே கிடைக்கல. இதுதான் முதல் சான்று. மணிவாசகர் தான் ஒன்பதாவது நூற்றில் படவு என்கிற சொல்லை சொல்கிறார். சிவனாருக்கும் மீனவர்களுக்கும் உள்ள தொடர்பை நாம் அறிகிறோம். ஆக சிவன் படவர் என்ற சொல்தான் பின்னாளில் செம்படவர் ஆயிற்று என்பதும், படவு என்ற சொல்தான் ஓ அதாவது படகு என்று மருவிற்று என்றும் நாம் இந்த கல்வெட்டுக்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். பாருங்க, ஒரு கல்வெட்டுனா வெறும் கோயில் வரலாறு மட்டும் இல்லை, அரிய தமிழ் சொல் எவ்வளோ செய்திகள் சொல்லுது பாருங்க. ஆக இப்படிப்பட்ட அரிய செய்திகளை நாம் இன்னும் சில சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இன்றைய உரையை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.